நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பாகிஸ்தானை போட்டு பொளந்து கட்டிடுறோம். இப்போ தான் ஆப்ரேஷன் சிந்தூரில் நம்ம அடித்து காலி பண்ணோம். அப்போ அதே மாதிரி இப்போ திருப்பி ஒரு சுச்சுவேஷன் நான் சொல்கிறேன். பொளந்து கட்டிடுறோம், பாகிஸ்தான் வந்து சீஸ்ஃபயருக்கு வர்றாங்க, ரொம்ப ஒரு மோசமான மோதல் ஏற்படுது. அப்போ சவுதி அரேபியா வந்து அவங்களுடைய F-15 போர் விமானத்தையும் ஈரோ ஃபைட்டர் டைஃபூன் போர் விமானத்தையும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக களம் இறக்குவாங்களா அப்படின்ற கேள்வி இப்போ நிறையா பேத்துக்கு வந்திருக்கும். அதாவது இந்தியா பாகிஸ்தான் அடித்தா சவுதி அரேபியா வருவாங்களா அப்படின்ற அந்த கேள்வி. இது ஏன் இந்த நேரத்தில் இந்த சுச்சுவேஷன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நேற்று பயங்கரமான பிரேக்கிங் நியூஸ் என்ன அப்படின்னா, பாகிஸ்தானும் சவுதி அரேபியாவும் ஒரு டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட்டை வந்துட்டு போட்டுட்டாங்க. அதுலேயும் அந்த அக்ரிமெண்ட்டில் முக்கியமான வார்த்தை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, attack on one is attack on both. அதாவது ஏதாவது ஒரு நாடு மீது தாக்குதல் நிகழ்த்தப்பட்டால் இது இந்த ரெண்டு நாடு மீது தாக்குதல் நிகழ்த்தப்பட்ட மாதிரி தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லி அந்த அக்ரிமெண்ட்டில் வந்து அவங்க ஒரு ஸ்ட்ராங்கான வேர்டிங்கை வந்து அவங்க போட்டிருக்கிறாங்க. ஸோ அப்போது நம்ம மெயினாக நம்மளுக்கு என்ன தோணும் அப்படின்னா, இப்போ தான் ரீசெண்டாக ஆப்ரேஷன் சிந்தூர் வந்துட்டு நம்ம பண்ணோம். ஸோ அடுத்து இப்படி ஒரு அட்டாக் நம்ம பண்ணுறோன்னா சவுதி அரேபியா வருவாங்களா? ஸோ அந்த வீடியோவில் வந்து நம்ம பார்த்துடலாம். முக்கியமாக எதற்காக பாகிஸ்தானும் சவுதி அரேபியாவும் இப்படிப்பட்ட ஒரு டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட்டை போட்டிருக்கிறாங்க, அதில் என்ன வந்து அவங்க ரியலைஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, எதற்காக மெயினாக இதை நம்ம பார்த்துடலாம் நண்பர்களே. இப்போது இந்த டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட் போட்ட அந்த டைமிங்கை வந்து நம்ம பார்க்கணும். எந்த சுச்சுவேஷனில் இப்படிப்பட்ட ஒரு அக்ரிமெண்ட்டை இவங்க ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக தான் இஸ்ரேல் வந்து கத்தார்னா அமெரிக்காவினுடைய மிக நெருக்கமான அரேபியன் கண்ட்ரி. ஸோ அந்த கத்தாரின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நிகழ்த்துறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஹமாஸ் பயங்கரவாதிகள் மீது தாக்குதல் நிகழ்த்துறாங்க. இது அரபுலக நாடுகளுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏடா கத்தார் வந்து இவ்வளோ லிங்க் வச்சிருக்கிறாங்க, இவ்வளோ இன்ஃப்ளூயன்ஷியலான ஒரு நாடு, அவங்க மீது இஸ்ரேல் தாக்குதல் நிகழ்த்துறாங்களே அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே ஒரு பெரிய அச்சம். நாளைக்கு இஸ்ரேல் வந்து நம்மள யாரை வேணாலும் அடிக்கலாம். லெபனானுக்குள்ளே பூந்துட்டாங்க, சிரியாவுக்குள்ளே பூந்துட்டாங்க, ஹவுதீஸை யமனில் அடிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அப்புறம் இப்போது கத்தார், ஸோ இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அதனால் அரபுலக நாடுகளுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சம். குறிப்பாக அமெரிக்கா வந்து நம்மளை பாதுகாக்க வரமாட்டாங்க. என்னதான் அமெரிக்காவுக்கு நம்ம இணக்கமாக செயல்பட்டாலும் இஸ்ரேல் வந்துட்டு அமெரிக்காவை நம்ப முடியாது அப்படின்ற அச்சம் ஏற்பட்டு இருக்கிறது. ஸோ இதனால் இந்த ஒரு டயத்தில் சவுதி அரேபியா வந்து அவங்க பாகிஸ்தானோட ஒரு அக்ரிமெண்ட்டை போடுறாங்க, ஒரு மெசேஜை அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் வந்து விடுக்கிறாங்க, நீங்கள் செய்கிறது சரியில்லை அப்படின்னு சொல்லி. ஸோ இதே பாகிஸ்தானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையில வந்து பார்த்திங்கன்னா பல ஆண்டுகளாக இன்ஃபார்மலாக ஒரு டிஃபென்ஸ் ரிலேஷன்ஷிப் அப்படின்றது இருக்குது. அதே இப்போ ஒரு அக்ரிமெண்ட்டாக போட்டு ஃபார்மலைஸ் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். பாகிஸ்தானினுடைய ட்ரூப்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 1500 பேர் வந்து சவுதி அரேபியாவில் பெர்மனெண்ட்டாக பிளேஸ் செய்யப்பட்டிருக்கிறாங்க. பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய மெக்காவுக்கு ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வருது அப்படின்னா நாங்கள் வந்து அதை டிஃபெண்ட் பண்ணுவோம், அது எங்களுடைய புனித கடமை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ பல ஆண்டுகளாக சவுதி மிலிட்ரிக்கு வந்து பாகிஸ்தான் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிறதாகவும் இந்த மாதிரிலாம் நிறைய செய்திகள் வந்திருக்கு. அது இரு நாடுகளுமே அக்னாலேஜ் பண்ணியிருக்கிறாங்க. சரி, இந்த அக்ரிமெண்ட்டின் படி சவுதி அரேபியாவுக்கு ஒரு பிரச்சனை வருது, இல்லை பாகிஸ்தானுக்கு ஒரு பிரச்சனை வருது, அப்போ பாகிஸ்தான் சவுதிக்கு ஆர்மி அனுப்புவாங்களா, சவுதி அரேபியாவுக்காக அந்த சண்டை போடுவாங்களா, அதேமாதிரி சவுதி அரேபியா வந்து பாகிஸ்தானுக்காக சண்டை போடுவாங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா கிடையாது. அடிப்படையாக எதற்காக இந்த ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க அப்படின்னா, நாளைக்கு சவுதி அரேபியாவுக்கு மிகப்பெரிய பிரச்சனை வருது, அவங்க நாட்டுக்கே ஒரு பெரிய சிக்கல், இஸ்ரேல் வந்து ஒரு பெரிய தாக்குதல் நிகழ்த்துறாங்க, இல்லை ஈரான் வந்து ஒரு பெரிய அட்டாக் வந்துட்டு பண்ணுறாங்க. ஸோ அந்த கிங்டம்க்கே ஒரு பிரச்சனை அப்படின்னா அப்போ பாகிஸ்தானினுடைய நியூக்ளியர் வெப்பன்ஸ் வந்து சவுதி அரேபியாவுக்காக டெப்ளாய் செய்யப்படும். பாகிஸ்தானினுடைய நியூக்ளியர் மிசைல்ஸ், பாகிஸ்தானுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ், நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் இருக்கக்கூடிய fighter jets. So nuclear weapons வச்சிருக்கக்கூடிய ஒரே இஸ்லாமிய நாடு பாகிஸ்தான் மட்டும்தான். ஸோ இங்கே தான் பாகிஸ்தான் ரொம்ப ஒரு முக்கியமான ஆளாக வந்து வர்றாங்க. ஸோ சவுதி அரேபியாவை பாகிஸ்தான் டிஃபெண்ட் பண்ண போகிறாங்க அவங்களுடைய ஃபைனல் டைம்ஸில், நாட்டுக்கே பிரச்சனை வருது அப்படின்றப்போ. இன்டர்ன் சவுதி அரேபியா வந்து பாகிஸ்தானுக்கு கான்ஸ்டண்ட்டாக ஃபண்டிங் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, உதவி செய்கிறது, பணத்தை வச்சு உதவி பண்ணிகிட்டே இருப்பாங்க. சவுதி அரேபியா கிட்ட உங்களுக்கு தெரியும் நிறையா பணம் வந்துட்டு இருக்கு. ஸோ இதுதான் இவ்வளோ ஆண்டு காலமாக நடந்துட்டு இருந்தது. பாருங்கள், பாகிஸ்தானினுடைய நியூக்ளியர் ப்ரோக்ராம்க்கே சவுதி ஃபண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற அந்த செய்திகள்லாம் வந்திருக்கு. முக்கியமான பாகிஸ்தானி ஜெனரல்ஸே வந்து இதை அக்னாலேஜ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே களத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இவங்க வந்து ஃபார்மலைஸ் பண்ணி இப்போ ஒரு ட்ரீட்டியாக, அதாவது ஒரு அக்ரிமெண்ட்டாக வந்து போட்டிருக்கிறாங்க. இப்போ நான் சொன்ன விஷயத்துக்கு இன்னும் ஆதாரமும் கொடுக்குறேன். அதாவது சவுதிக்கு ஏதாவது ஒரு சின்ன கான்ஃப்ளிக்ட் ஏதாவது பிரச்சனைனா பாகிஸ்தான் அவங்களுடைய ட்ரூப்ஸ் அனுப்ப மாட்டாங்கன்னு நான் சொன்னேன்ல. இப்போ 2015 யமன் வார் வந்துட்டு நடந்தது, பீக்கில் இருந்தது, உச்சத்தில் இருந்தது. ஸோ அப்போ வந்து சவுதிக்கு பெரிய அளவு உதவிகள் தேவைப்பட்டது. பாகிஸ்தானினுடைய இராணுவம் வந்து வரணும், இல்லை பாகிஸ்தான் வந்து அங்கே இருக்கக்கூடிய பயங்கரவாத அமைப்புகள் இந்த மாதிரி மெர்சனரிஸை வந்துட்டு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி சவுதி கேட்டுக்கிட்டாங்க. ஆனால் பாகிஸ்தான் அதுக்கு முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த சமயத்தில் சவுதி பாகிஸ்தான் உறவு ரொம்ப மோசமாக போச்சு. அடுத்து இம்ரான் கான் வந்தப்போ அவர் வந்து துருக்கி கிட்ட ரொம்ப க்ளோஸாக வந்துட்டு போனார். அதுவும் சவுதி அரேபியாவுக்கு வந்துட்டு பிடிக்கல. ஸோ இப்போ சவுதிக்கு இப்போ லோக்கலாக நடக்கக்கூடிய அந்த கான்ஃப்ளிக்ஸுக்கு பாகிஸ்தான் உள்ளே வந்தாங்க அப்படின்னா அது பாகிஸ்தானுக்கும் சிக்கலை வந்து ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் பாகிஸ்தான் என்டாங்கிள் ஆகிக்க மாட்டாங்க. அதே மாதிரியே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில மிலிட்ரி கான்ஃப்ளிக்ட் வருது, மாறி மாறி ஒரு பிரீஃப் பீரியட் ஆஃப் கான்ஃப்ளிக்ட் இருக்குன்னா அதுலேயும் சவுதி இன்வால்வ் ஆக மாட்டாங்க. அது சவுதிக்கு மிகப்பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்தும். சவுதி அரேபியாவோட தேர்ட் லார்ஜஸ்ட் ட்ரேடிங் பார்ட்னர் யார் தெரியுமா? இந்தியா தான். சைனா, அமெரிக்காவுக்கு அப்புறம் மூணாவது இடத்துல வந்துட்டு நம்ம இருக்கிறோம். நம்ம கிட்ட பெரிய அளவு அவங்க ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பைலேட்ரல் ட்ரேட் வந்து $42 பில்லியன் வந்து இருக்குது. ஆனால் பாகிஸ்தானோட வெறும் $3 பில்லியன் தான் பைலேட்ரல் ட்ரேடு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பெரிய ட்ரேடிங் பார்ட்னரை கண்டிப்பாக சவுதி அரேபியா வந்து ஸ்பாயில் பண்ணிக்க விரும்ப மாட்டாங்க. அதுவும் இந்தியாவோட பொருளாதாரம் வருங்காலத்தில் எங்கே போகுது அப்படின்றது எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஸோ அந்த பைலேட்ரல் ட்ரேட் இன்னமும் அதிகரிக்க தான் வந்துட்டு போகுது. ஸோ சவுதியில் இருக்கக்கூடிய இந்த ஷேக்ஸ் வந்து இந்த பிஸ்னஸை இழக்க விரும்ப மாட்டாங்க. அதனால் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஏதாவது ஒரு மிலிட்ரி கான்ஃப்ளிக்ட் வருது அப்படின்னா அப்போ சவுதி அரேபியா அவங்களுடைய ஃபைட்டர் ஜெட்ஸையோ இல்லை ஆர்மியோ டெப்ளாய் பண்ண போவது கிடையாது. அதில் இன்னொரு விஷயமும் நீங்கள் வந்து பார்க்கணும் என்னென்னா, சவுதி அரேபியாவினுடைய மிலிட்ரி வந்து அந்தளவுக்கு ட்ரெயின்டு கிடையாது, ப்ராக்டிக்கல் நாலேஜ் அவங்களுக்கு கிடையாது. ஸோ சவுதி அவங்களுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் அனுப்பிச்சாலும் அது இந்தியா பாகிஸ்தான் கான்ஃப்ளிக்டில் ஒரு வாரில் எந்த விதமான பெரிய டிஃபரன்ஸையும் செய்ய போவது கிடையாது. ஆனால் சவுதி உதவி பண்ணாமல் இருந்துருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படின்னு சொல்ல முடியாது. சவுதி அரேபியா பாகிஸ்தானுக்கு பணம் மூலமாக உதவி பண்ணுவாங்க. ஒரு கான்ஃப்ளிக்ட் முடிஞ்சிருது, பாகிஸ்தானினுடைய ஏர் பேசஸ்லாம் காலியாயிருது, பெரிய பணம் செலவாக இருக்குது. ஸோ அதை வந்து சவுதி அரேபியா கொடுப்பாங்க. ஸோ பாகிஸ்தானுக்கு இப்போ என்ன தேவை அப்படின்னா பணம் தேவை. நியூக்ளியர் வெப்பன்ஸை வச்சு வந்து அவங்க மணியை ட்ரேட் பண்ணுறாங்க, பயங்கரமாக பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி சவுதியும் அவங்களுக்கு தேவையான விஷயத்த எடுத்துக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இப்போ சவுதியும் பாகிஸ்தானும் போட்டிருக்கக்கூடிய இந்த அக்ரிமெண்ட் வந்து அந்த நாட்டினுடைய டொமஸ்டிக் ஆடியன்ஸுக்கு, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியாக காட்டப்படுகிறது. இந்த கவர்மெண்ட் வந்து அவங்களுடைய அப்ரூவல் ரேட்டிங்கை உயர்த்திக்கிறாங்க. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்களா சவுதி அரேபியாவோட நம்மளுடைய கவர்மெண்ட் ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க, நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா சவுதி அரேபியா வருவாங்க அப்படின்னு ஒரு ஃபீலில் இருக்கிறாங்க. அதே மாதிரி சவுதி அரேபியாவும் நம்மளுடைய நாட்டுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, கிட்டத்தட்ட நம்ம நியூக்ளியர் வெப்பன் வச்சிருக்கிற மாதிரி தான், பாகிஸ்தான் எதுனாலும் வந்துடுவாங்க அப்படின்னு அங்கே அந்த ஒரு ஃபீலை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒரு மேஜர் டிப்ளமேட்டிக் விக்டரியாக இதை வந்து இரண்டு நாடுகளும் காமிச்சிக்க முயற்சி பண்ணுறாங்க. சரி, இப்போ இந்த டீலோட அந்த முக்கியத்துவம், அது எந்த அளவுக்கு அதனுடைய இம்பேக்ட் இருக்கும் அப்படின்றலாம் வந்துட்டு நான் சொல்லிட்டேன். இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு உங்களுக்கு நிறையா கேள்விகள் வந்து இருக்கும். என்னென்னா, பாகிஸ்தானே அமெரிக்காவினுடைய ஒரு பப்பட்டு, இப்போ நாளைக்கு இஸ்ரேலுக்கு எதிராக செயல்படுவதற்கு அமெரிக்கா அனுமதிப்பாங்களா? ஸோ இந்த மாதிரி நிறையா கேள்விகள்லாம் இருக்குது. அதான் நான் சொல்கிறேன், இப்போதைக்கு இந்த அக்ரிமெண்ட் வந்து ஒரு டைம் பீயிங் தான், ஒரு மெசேஜ் அனுப்புவதற்காக இவங்க இந்த டயத்தில் வந்து போட்டிருக்கிறாங்க. இதுக்கு லாங் டேர்ம் சிக்னிஃபிகன்ஸ் பெரிய அளவுக்கு வந்துட்டு கிடையாது. சவுதி அரேபியாவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா மட்டும்தான் இந்த பேக்ட் வந்து நடைமுறைக்கு வரும். அது வந்து பெருசாக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து வரப்போவது கிடையாது. ஸோ இப்போதைக்கு டைம் பீயிங் ஒரு மெசேஜ் வந்து இவங்க காமிச்சிருக்கிறாங்க நண்பர்களே. ஸோ இந்த அக்ரிமெண்ட் சம்மந்தமாக நம்மளுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இதை பற்றி நாங்கள் பார்த்தோம், அதனால இந்தியாவுக்கு என்ன செக்யூரிட்டி இம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றதையும் வந்து நாங்கள் ஸ்டடி பண்ணுவோம் அப்படின்னு நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஒரு சீனியர் சவுதி அஃபீஷியல் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த அக்ரிமெண்ட் வந்து இந்தியாவையோ வேறு எந்த கண்ட்ரியோ டைரக்ட் பண்ணி கிடையாது. இந்தியாவுக்கும் சவுதிக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த ரிலேஷன்ஷிப் வந்து இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு இடத்துல வந்துட்டு இருக்கு. அது இந்த அக்ரிமெண்ட்னால பாதிப்படையாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. நான் சொல்கிறேன், நாளைக்கே பாகிஸ்தான் வந்து மீண்டும் ஒரு பயங்கரவாத தாக்குதல் இந்தியாவில் தொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாதிகளுக்கு மிகப்பெரிய ஒரு பதிலடியை கொடுப்பதற்கு தயங்க மாட்டோம். ஆப்ரேஷன் சிந்தூர் 2.0 ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த அக்ரிமெண்ட் வந்து இந்தியாவை சுத்தமாக பாதர் பண்ணாது. ஏன்னா நம்ம டார்கெட் பண்ண போகிறது டெரர் கேம்ப்ஸை, டெரர் லான்ச் பேட்ஸை. ஸோ அவங்கள டிஃபெண்ட் பண்ணி பாகிஸ்தான் ஆர்மி வந்தாங்கன்னா அவங்களே வந்துட்டு நம்ம அடிப்போம். ஸோ அதனால் இது ரொம்ப ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு விஷயமா இந்தியா பார்க்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். சரி, இப்போ அடுத்த முக்கியமான செய்திக்கு நான் வரேன் நண்பர்களே. நேற்று யூஎனில் பாகிஸ்தானும் சைனாவும் ஒரு ஜாயிண்ட் ரெக்வஸ்ட் வந்து கொண்டு வராங்க. என்ன அப்படின்னா, பலூச் லிபரேஷன் ஆர்மி அப்புறம் அவங்களுடைய மஜீத் பிரிகேட்டை ஒரு பயங்கரவாத அமைப்பாக யூஎன் டெசிக்னேட்டட் டெரர் குரூப்பாக வந்து அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க. ஆனால் அதை அமெரிக்கா, யுனைடெட் கிங்டம், பிரான்ஸ் மூன்று நாடுகளுமே அதை நிராகரிக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த அமைப்பு அல்கொய்தாவோடையோ பாகிஸ்தான் தலிபான்களோடையோ இல்லை ஐஎஸ்ஐஎஸோடையோ இணைஞ்சு எந்த வேலையிலையும் ஈடுபட்டதில்லை. இவங்க வந்து உலக லெவலில் ஒரு பயங்கரவாத சம்பவங்களை ஈடுபடுற மாதிரி தெரியலை, ப்ராப்பர் எவிடன்ஸ் வந்து நீங்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்லி அதனால் பிஎல்ஏவை ஒரு குளோபல் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனாக டிசிக்னேட் பண்ணுவதற்கு யூஎன்ல இருக்கக்கூடிய மற்ற யூஎன்எஸ்சியில் இருக்கக்கூடிய மற்ற மெம்பர்ஸ் வந்து மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. இது பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் ஒரு மிகப்பெரிய செட்பேக்கு. பாகிஸ்தான் ஏன் இந்த நேரத்தில் இதை முன்னெடுத்தாங்க, இந்த எஃபர்ட்டை முன்னெடுத்தாங்க அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக அமெரிக்கா வந்து பிஎல்ஏவை ஒரு ஃபாரின் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனாக டெசிக்னேட் பண்ணாங்க. ஸோ அதனால் அமெரிக்கா அப்படி டெசிக்னேட் பண்ணியிருக்கிறாங்க, யூஎன்லேயும் வந்து அதையே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் ட்ரை பண்ணாங்க. ஆனால் அங்கே அமெரிக்காவினுடைய ஸ்டாண்ட் வந்து வேறு மாதிரியாக இருந்திருக்கிறது. ஸோ அது பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய பின்னடைவு ஏற்படுத்தி இருக்கிறது. சரி நண்பர்களே, இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இன்னும் நிறையா முக்கியமான விஷயங்கள் இருக்குது பேசப்படுவதற்கு, அதெல்லாம் நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாகிஸ்தான் சவுதி அரேபியா டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒவ்வொருத்தவங்களுக்கும் வெவ்வேறு ஒப்பீனியன் வந்து இருக்கும். ஜெய்ஹிந்த்.